எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் 11ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நவம்பர் 9 மற்றும் 10 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உத்தரகாண்ட் மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் 9ஆம் தேதி. ஸ்வச்சதா இயக்கம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் தூய்மை. சமீபத்தில் இந்தியா அங்கோலா இடையே கீழ்கண்ட எது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன? ஆன்சர் அனைத்தும், மீன் வளம், கடல் வளம், நீர்வாழ் உயிரின வளர்ப்பு. தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1995ஆம் ஆண்டு. 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட்டை தாண்டியுள்ளது? ஆன்சர் 125 ஜிகாவாட். மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1994ஆம் ஆண்டு. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கு உள்ளது? Answer Ariyalur. TAEI registry 2.0 செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மா சுப்பிரமணியன். 10வது கேள்வி, பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவராக பதவி உயர்வு பெற்றவர் யார்? ஆன்சர் அசீம் முனிர். எந்த ஆண்டு இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நடைபெற உள்ளது? ஆன்சர் 2026ஆம் ஆண்டு. ஆறாவது ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் VS ராகுல். ISSF உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் ரவீந்தர் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். மகளிருக்கான WTA finals tennis போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் எலனா ரைபாகினா. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். So today current affairs 11th November current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் 4க்காக GS batch start ஆகுது, குரூப் 1 டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, தமிழ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Upcoming Test Batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது today current affairs first topic நேஷனலில் பார்க்குறோம். கவனிங்க, உலகின் மிகப்பெரிய அரிசி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நாடு எது? Answer India. So நம்ம இந்தியா தான் அதிகமாக ரைஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ரைஸை வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடாகவும் நம்ம இந்தியா தான் இருக்கு. ஸோ ரைஸ் அதிகமாக உற்பத்தி செய்யும் மற்றும் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ 2024 to 25ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னா 4.7 கோடி ஹெக்டேர் பரப்பளவுல ரைஸ் வந்து விளைவிச்சிருக்காங்க.
அதுல வந்து 15 கோடி டன் அரிசியானது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அதாவது உலக அளவுல நடந்த அரிசி உற்பத்தியில 28% நம்ம இந்தியால மட்டுமே மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் ஏற்றுமதி வந்து அரிசி ஏற்றுமதி ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா அரிசி ப்ரொடியூஸ் பண்றாங்க, அதை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க இல்லையா? 172க்கும் அதிகமான நாடுகளுக்கு நம்ம அரிசியை எக்ஸ்போர்ட் பண்றோம், ஏற்றுமதி செய்யறோம். அடுத்த ரீசன் நியூஸ், உலகிலே நெடுஞ்சாலை இணைப்புல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து முதலிடத்துல இருக்கு. காஃபி உற்பத்தியில கர்நாடகா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ். சக்தி வாய்ந்த விமானப்படை பட்டியல்ல இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலகிலே அதிகபட்சமா 1 கோடிக்கும் மேலான ஓலைச்சுவடிகளை சேகரித்த நாடாக இந்தியா இருக்கு. ஸோ ஓலைச்சுவடி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஓலைச்சுவடிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்தின் கீழ் நம்ம என்ன பண்றோம், டிஜிட்டலைஸ் பண்றோம். அந்த மிஷனோட பேர் என்ன? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இந்த பட்ஜெட்ல தான் அறிவிச்சிருப்பாங்க அந்த மிஷனையும். ஸோ உலக அளவுல மூன்றாவது மிகப்பெரிய புத்தாக்க தொழில் கட்டமைப்பை கொண்ட நாடாகவும் இந்தியா இருக்கு. உலக அளவுல ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை, இந்தியாவோட தலங்களோட எண்ணிக்கை 94. ஸோ உலக அளவுல மூன்றாவது இடத்துல இருக்கு இந்தியா. தமிழ்நாடு 20 தலங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்த ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், இந்தியாவுடைய முதல் பழங்குடியின மரபணு தொகுதி வரிசையாக்க திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் பழங்குடியின மரபணு தொகுதி வரிசையாக்க திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். ஸோ குஜராத்ல பாத்தீங்கன்னா அந்த பழங்குடியின மக்களை பேஸ் பண்ணி அவங்களோட மரபணு தொகுதிகளை வந்து வரிசையாக்கும் திட்டமானது தொடங்கியிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஜீனோமை வந்து சேகரிச்சு அதை வந்து ஆய்வு செய்யும் போது, அதை தகவல்களை சேகரிச்சு அவங்க ஆய்வு செய்யும் போது பரம்பரை பரம்பரையா மரபணு அடிப்படையில வந்து நோய்களானது கடத்தப்படுது இல்லையா? ஸோ அந்த நோய்களுக்கான சிகிச்சை முறைகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் குஜராத்ல தான் இப்போ பழங்குடியினர்களுடைய அந்த ஜீனோம் மரபணுக்களை வந்து வரிசையாக்கும் திட்டமானது தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்தியாவின் முதல் பழங்குடியின மரபணு தொகுதி வரிசையாக்க திட்டம் குஜராத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. அதன்படி இந்த ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மையமாக கொண்டு மரபணு தொகுதியானது வரிசையாக்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா குஜராத்ல உள்ள ஒரு 17 மாவட்டங்கள்ல 2000 நபர்கள்ட்டேருந்து இந்த மரபணுக்களானது விவரங்களானது சேகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விவரங்கள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், அதை கம்பேர் பண்ணி எதனால இது மரபணு அடிப்படையில வருது, அதுக்கு என்ன சிகிச்சை முறைகள், அதை கட்டுப்படுத்துறதுக்கான முறைகளை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் என்ன இலக்குனா, இப்போ அரிவாள் ரத்த சோகை நோய் ஏற்படுது, நெக்ஸ்ட் சிபிலிஸ் நோய் ஏற்படுது, பரம்பரை வழியா புற்றுநோய் ஏற்படுது. இந்த மாதிரி மரபணு நோய்களை வந்து கட்டுப்படுத்துறது, அதுக்கான சிகிச்சை முறைகளை கண்டறிவது, அதுக்காக தான் இந்த ஒரு முன்னெடுப்பை குஜராத் வந்து மேற்கொண்டிருக்காங்க.
அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். எந்த மாநிலத்தில் வந்தே மாதரம் பாடல் கல்வி நிலையங்களில் இசைக்கப்படுவது கட்டாயமாக்கப்படுகிறது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ வந்தே மாதரம் அப்படிங்கிறது என்ன பாடல்? நம்ம தேசிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அந்த தேசிய பாடல் 1875 பக்கிம் சந்திர சட்டர்ஜினால இயற்றப்பட்டது. இப்போ 150 இயர்ஸ், 150 ஆண்டுகள் ஆச்சு. அதை நம்ம செலிப்ரேட் பண்றோம். 1 இயருக்கு வந்து 1 இயர் செலிப்ரேஷன் ஆனது தொடங்கியிருக்காங்க இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ இதையொட்டி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல பள்ளிகள்ல வந்தே மாதரம் இசைக்கப்படுறது அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன ஸ்டேட்? உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் யாரு? யோகி ஆதித்யநாத். எந்த பாடல் கட்டாயமாக இசைக்கப்படும் சொல்லியிருக்காங்கன்னா வந்தே மாதரம். அடுத்து வந்தே மாதரம் பாடல் அப்படிங்கிறது இயற்றப்பட்ட 150 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதையொட்டி தான் இந்த மாதிரி ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து டிஃபென்ஸ் டாபிக். மலபார் பயிற்சியின் 29வது பதிப்பு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் குவாம். ஸோ அமெரிக்காவுடைய குவாம்ல தான் இந்த மலபார் பயிற்சியுடைய 29வது பதிப்புங்கிறது நடக்க போகுது. மலபார் அப்படிங்கிறது என்னது? ஒரு கடற்படை பயிற்சின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது பல தரப்பு கடல்சார் பயிற்சி. அதாவது இதுல குவாட் நாடுகள் இருக்கு இல்லையா? குவாட்னா என்ன பார்த்திருப்போம்? ஒரு 4 நாடுகள் குவாட் கூட்டமைப்புல இருக்கு. இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல வந்து சீனாவோட ஆதிக்கத்தை குறைக்கணும், அங்கே பாதுகாப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் குவாட் அப்படிங்கிறது செயல்படுது. இந்த குவாட்ல உள்ள நாடுகள் என்ன அப்படின்னா நம்ம இந்தியா இருக்கு, நெக்ஸ்ட் அமெரிக்கா இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, ஜப்பான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு கடற்படை பயிற்சியா தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க மலபார் பயிற்சியா. அதுக்கப்புறமா தான் இதுல ஜப்பான், ஆஸ்திரேலியா எல்லாம் இணைஞ்சு குவாட் கூட்டமைப்புங்கிறது உருவானுச்சு. இப்ப அந்த குவாட் கூட்டமைப்புடைய மலபார் பயிற்சி வந்து நடக்குதுல, இந்த வருஷம் நடக்க போகுது 29வது பதிப்பு. அது அமெரிக்கால குவாம் அப்படிங்கிற பகுதியில நடக்க போகுது. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க இந்த பயிற்சியை. ஸோ இது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நடத்துறது 29வது பதிப்பு வடக்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் உள்ள குவாம் பகுதியில தான் நடத்த போறாங்க. இதுல என்னென்ன நாடுகள்? இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அதாவது குவாட் நாடுகள் சுருக்கமா சொல்லிக்கலாம் நம்ம. நவம்பர் 10ல இருந்து 18ஆம் தேதி வரைக்கும். அதுல இந்தியா சார்பில் INS Sahyadri அப்படிங்கிற கப்பலானது பங்கேற்குது. நெக்ஸ்ட் இது வந்து 2 ஃபேஸா நடத்துறாங்க. துறைமுக கட்டம், கடல் கட்டம் சொல்லிட்டு 2 ஃபேஸா நடத்துறாங்க. அடுத்த ரீசன் நியூஸ், இப்போ பிரைட் ஸ்டார் கூட்டு பயிற்சிங்கிறது எகிப்துல நடந்திருக்கு. அடுத்து மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே நடத்தப்பட்டிருக்கு. யுத் அபியாஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. அடுத்து பாருங்க, சூப்பர் கருடா ராணுவ பயிற்சியானது ஜகார்த்தால, இந்தோனேஷியால ஜகார்த்தால நடந்திருக்கு. ட்ரோன் போர் பயிற்சி பள்ளி மத்திய பிரதேசத்துல அமைச்சிருக்காங்க. இந்திய கடற்படையில இந்திய கடற்படையுடைய INS Aravalli கடற்படை தளம் அப்படிங்கிறது குருகிராம்ல இருக்கு, ஹரியானால.
அடுத்ததா சமிட்ஸ் 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாநாடு எங்க தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரேசில். ஸோ பிரேசில்ல தான் இந்த வருஷம் ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாநாடு COP30 அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. COP30 எங்க நடந்துச்சுன்னு கேட்கலாம், அல்லது ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாற்ற மாநாடு இந்த வருஷம் எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். ஸோ பிரேசில்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிரேசில்ல பாத்தீங்கன்னா பெலம் அப்படிங்கிற நகரத்துல தான் இந்த ஒரு மாநாடு அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் நடத்துவாங்க. இந்த வருஷம் பிரேசில் தான் ஹோஸ்ட் பண்றாங்க இந்த மாநாட்டை. முக்கியமா பருவநிலை மாற்றம் ஏற்படுது இல்லையா, ஸோ அதை எப்படி தணிக்கணும், பருவநிலை மாற்றத்தினால பாதிக்கப்படக்கூடிய நாடுகளுக்கு நிதி அளிப்பது, இது தொடர்பாக தான் இந்த மாநாட்டுல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா தொழில் புரட்சிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பருவநிலை மாற்றம் கிடையாது. தொழில் புரட்சிக்கு அப்புறம் தான் நிறைய ஃபேக்டரிஸ் வருது, நிறைய வாகனங்கள் வந்து இயக்கப்படுது, உருவாக்கப்படுது, இயக்கப்படுது. ஸோ அதனால என்ன ஆகுது, கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்கள் ரிலீஸ் ஆகுது, அது வளிமண்டலத்துல கலக்குது. ஸோ அதனால அதிகமான வெப்பத்தை ஈர்த்து நம்ம பூமிக்கு கொடுக்கறதுனால பூமி அதிகமாக வெப்பமடையுது. ஸோ அதனால புவி வெப்பமடைதல்னால பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ அதனால வளர்ச்சி அடையாத நாடுகள் தான் அதிகமா பாதிக்கிறாங்க. தொழில் புரட்சினால வளர்ந்த நாடுகள் நல்லா இருக்காங்க, ஆனா வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வளர்ந்த நாடுகள் நிதி வழங்கணும். பருவநிலை மாற்றத்தை வந்து இப்போ ஒரு 14 டிகிரி செல்சியஸ்ல பூமியோட வெப்பநிலை இருக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு 1.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம். 14ல 1.5 டிகிரி செல்சியஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். அதுக்கும் மேல இன்க்ரீஸ் ஆயிடக்கூடாது, அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கும் 2015 தான். அதை தான் நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துக்கிட்டு இருப்போம், பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தம் 2015 கையொப்பமானது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2025 ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாநாடு பிரேசில நடக்குது. இந்த வருஷம் நடக்குது COP30 30வது பதிப்பு. சுமார் 50,000 பிரதிநிதிகள் பங்கேற்கிறாங்க. இதுல அமெரிக்க பிரதிநிதிகள் பங்கேற்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அமெரிக்கா பங்கேற்கல அப்படின்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பருவநிலை மாற்றம் அதிகரிப்பதற்கு காரணமான கரியமில வாயு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்களை அதிகமா வெளியேற்றக்கூடிய நாடுகள்ல 2வது இடத்துல அமெரிக்கா இருக்கு. ஸோ அப்படி கிடையாது நாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து அதை சந்தேகிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த மாநாட்டுல நாங்க பங்கேற்க போறதில்லை அப்படின்னும் தெரிவிச்சிட்டாங்க. சரியா? ஸோ ஐக்கிய நாடுகள் பருவநிலை செயலராக யார் இருக்காங்க அப்படின்னா சைமன் ஸ்டீல் இருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாநாடு இப்ப பிரேசில் நடக்குது இல்லையா, அங்கே வந்து அமேசான், அப்புறம் அமேசான் காடுகள் இருக்கு இல்லையா, அங்கே பாதிப்பு ஏற்படுறது, அப்புறம் வறுமை, இதுக்கு காரணமா உலக வெப்பமாதல் எந்த அளவுக்கு இருக்கு, அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அமேசான் மீதும் உலக அளவுல வறுமை ஏற்படுறதுக்கான காரணமாக இந்த பருவநிலை மாற்றம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இதுல பேசுவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதை நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியாளராக அமெரிக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்களை வெளியேற்றுவதில் அமெரிக்கா 2வது இடத்துல இருக்குன்னு சொல்லி விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. அடுத்த ரீசன் நியூஸ், கௌடில்ய பொருளாதார மாநாடு பாத்தீங்கன்னா இப்போ டெல்லியில நடந்திருக்கு. 6வது சர்வதேச எரிசக்தி மாநாடு அப்புறம் கண்காட்சி வந்து டெல்லியில நடந்திருக்கு. பிரிக்ஸ் கூட்டமைப்போட மாநாடு நெக்ஸ்ட் இயர் இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ண போறாங்க. உங்களுக்கான கொஸ்டின், இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கான மாநாடை எந்த நாடு ஹோஸ்ட் பண்ணாங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து இந்திய கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு மும்பைல நடந்திருக்கு. ஆசியான் இந்தியா மாநாடு மலேசியால நடந்தது, கோலாலம்பூர்ல. 8வது சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்போட மாநாடு, அதாவது இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் உடைய 8வது எடிஷன் புதுடெல்லியில நடந்திருக்கு. ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு தென்கொரியால நடந்திருக்கு இந்த வருஷம். நெக்ஸ்ட் இயர் வந்து சீனால நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து தமிழ்நாடு current affairs. தமிழகம் முழுவதும் எத்தனை அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 25 மையங்கள். ஸோ அன்பு சோலை மையங்கள் பத்தி இந்த நிதியாண்டுக்கான தமிழ்நாடோட பட்ஜெட்ல கவர்மெண்ட் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ முதியவர்கள் வந்து நல்லா பேசி மகிழ்ந்து இருப்பதற்காகவும், அவங்க உடற்பயிற்சி செய்யறதா இருந்தாலும் சரி, ஏதாவது விளையாட்டு விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்க இந்த அன்பு சோலை மையங்களுக்கு வரலாம். முதியவர்களுக்காக தான் எஸ்பெஷலா இந்த அன்பு சோலை மையங்கள் நிறுவப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ திருச்சி உள்ளிட்ட ஒரு 25 இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. மெயின்லி திருச்சியில உள்ள ஒரு அன்பு சோலை மையத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அதோட 25 இடங்கள்லையும் தொடங்கியிருக்கு. ஸோ மூத்த குடிமக்களுடைய நல்வாழ்வை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அன்பு சோலை அப்படிங்கிற திட்டமானது தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா முதியோர்களுக்காக மனமகிழ் வள மையம் அப்படிங்கிறது அமைச்சிருக்காங்க ஒரு 25 இடத்துல. அதை தான் அன்பு சோலை மையங்கள்னு சொல்றோம். திருச்சி உள்ளிட்ட 25 இடங்கள்ல அதை வந்து இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அன்பு சோலை மையத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, அங்கே பிசியோதெரபி கொடுப்பாங்க, பொழுதுபோக்குக்காக அங்கே எல்லா வசதிகளும் முதியோர்களுக்கு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கும். அவங்க திறன் மேம்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான நிகழ்வுகள் அங்கே இருக்கும். அடுத்து அவங்களுடைய மனம் உடல் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக பல்வேறு இனிஷியேட்டிவ்லாம் அதுல இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இங்க பணிக்கு செல்லக்கூடியவங்களும் வரலாம், குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் இங்க வரலாம், அவங்க பாதுகாப்பாக பராமரிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 25 இடங்கள்ல அன்பு சோலை மையங்கள். இங்க நம்ம முதியோர்களுக்காக ஏற்கனவே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா முதியோர் இல்லங்கள், ஒருங்கிணைந்த வளாக இல்லங்கள், நடமாடும் மருத்துவ அலகுகள், அப்புறம் இப்போ அன்பு சோலை மையங்கள்ங்கிறது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்க தொடங்கி வச்சிருக்காங்கன்னா திருச்சியில பொன்மலைப்பட்டியில உள்ள ஒரு அன்பு சோலை மையத்தை தான் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த அன்பு சோலை மையம் வந்து தமிழக அரசும் பாவை ஃபவுண்டேஷனும் இணைஞ்சுதான் அன்பு சோலை மையங்கள்ங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு 25 இடங்கள்ல.
அடுத்த ரீசன்ட் நியூஸ், பள்ளி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைமுக்கு அந்த வாட்டரை வந்து அருந்துவதை, நீர் அருந்துவதை உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக வாட்டர் பெல் திட்டம் தொடங்கியிருக்காங்க. 3 டைம் வந்து ஒரு நாளைக்கு வாட்டர் பெல் அடிப்பாங்க. அடுத்து பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்காக அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கியிருக்காங்க. தமிழக அரசு பள்ளியில ஆங்கில மொழித்திறனை வளர்க்கணும் மாணவர்கள்ட்ட அப்படின்னு லெவல் அப் திட்டம் தொடங்கியிருக்காங்க. முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுடைய வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்களை வழங்குறதுக்காக இப்போ அன்பு கரங்கள், சாரி முதல்வரின் தாயுமானவர் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கியிருக்காங்க. World and international current affairs. Hanimaadhoo விமான நிலையம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆன்சர் மால்தீவ்ஸ். ஸோ மாலத்தீவுல தான் இப்போ ஹனிமாது அப்படிங்கிற விமான நிலையம் இருக்கு. இப்போ எதுக்காக இந்த ஹனிமாது விமான நிலையம் பத்தி பார்க்கிறோம்னா, இந்தியாவுடைய நிதி உதவியோட இந்த ஹனிமாது விமான நிலையமானது கட்டப்பட்டிருக்கு. அதை இப்போ அந்த நாட்டுடைய அதிபர் முகமது மூயிஸ் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஹனிமாது விமான நிலையம் பார்த்தீங்கன்னா அதை அமைக்கிறதுக்காக 7096 கோடி இந்தியா வந்து நிதி உதவி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்திய ஏற்றுமதி இறக்குமதி வங்கி, இந்திய ஏற்றுமதி இறக்குமதி வங்கியானது கடன் உதவி கொடுத்திருக்காங்க 7096 கோடி இந்த ஹனிமாது விமான நிலையத்துக்காக. இதுக்கான ஒப்பந்தம் 2019 சைன் பண்ணிருப்பாங்க. ஸோ அதன்படி அமைக்கப்பட்ட இந்த ஹனிமாது விமான நிலையத்தை அந்த நாட்டுடைய அதிபர் முகமது மூயிஸ் அவர்கள் வந்து இனாகுரேட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்காக எந்த சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் காங்கேயம், அதாவது காங்கேயன். இப்போ ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை போட்டி எங்க நடக்க போகுதுன்னு பார்த்திருப்போம். நம்ம தமிழ்நாட்டுல சென்னையிலையும் மதுரையிலையும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதுக்கான மஸ்காட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த மஸ்காட் வந்து எந்த உருவத்துல இருக்கு அப்படின்னா காங்கேயம். காங்கேயம் தான் அந்த காங்கேயம் காளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மஸ்காட்டா இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதோட பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இதான் காங்கேயம், அதோட பிக்சர் தான் இப்போ இதுதான் இந்த போட்டிக்கான மஸ்காட் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த FIH junior ஆடவர் உலகக்கோப்பை போட்டியானது சென்னையிலையும் மதுரையிலையும் நவம்பர் 28லேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த வருஷம் நடத்தப்படுறது 14வது பதிப்பு. ஸோ இந்த போட்டிக்கான சின்னத்தை இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அந்த சின்னம் தான் காங்கேயம் அப்படிங்கிறது. Next sports current affairs. Junior மகளிருக்கான 11வது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Chile. So இப்போ ஜூனியர் மகளிருக்கான 11வது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிங்கிறது சிலியில நடக்க போகுது. சிலியில பர்டிகுலரா எந்த நகரத்துல நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சாண்டியாகோ அப்படிங்கிற நகரத்துல நடக்க போகுது. இதுல நம்ம இந்தியாலேருந்து பாத்தீங்கன்னா 20 பேர் கொண்ட அணியானது பங்கேற்பதா சொல்லியிருக்காங்க. அந்த அணியோட தலைமை பொறுப்பு கேப்டன் யார் அப்படின்னா ஜோதி சிங் தான் இந்த 20 பேர் கொண்ட இந்திய அணியுடைய கேப்டன். இந்த போட்டி டிசம்பர் 1ல இருந்து 13ஆம் தேதி வரைக்கும் நடக்க போது. இதுல 24 அணிகள் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த ஸ்போர்ட்ஸ் தான். தேசிய கார்டிங் சாம்பியன்ஷிப்பில் பட்டம் வென்ற இந்தியாவின் முதல் பெண் போட்டியாளர் யார்? ஆன்சர் அர்ஷி குப்தா. ஸோ அர்ஷி குப்தா இவங்களுடைய வயது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? 9 வயது தான். தேசிய கார்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில 9 வயதான அர்ஷி குப்தா வந்து சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டியில சாம்பியனான முதல் இந்திய சிறுமி அப்படிங்கிற பெருமையும் இந்த அர்ஷிதா வந்து பெற்றிருக்காங்க. இந்த 9 வயது சிறுமி வின் பண்ணிருக்காங்க தேசிய கார்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில. ஸோ இந்தியாவிலேருந்து முதல் பெண் போட்டியாளர், இதில் சாம்பியனான முதல் பெண் போட்டியாளர் அப்படிங்கிற சாதனையும் இந்த அர்ஷிதா குப்தா வந்து படைச்சிருக்காங்க. இவங்க ஹரியானாவை சேர்ந்த 9 வயது சிறுமி. அடுத்ததா ஷார்ட் நியூஸ். இப்போ தில்லியில செங்கோட்டைக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் வந்து வெடிச்சு 10 பேர் உயிரிழந்திருக்காங்க. பிளஸ் இன்னுமே நிறைய பேர் தீவிர சிகிச்சையில இருக்காங்க. அதுல ஒரு சில பேர் உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது பயங்கரவாத குண்டு வெடிப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டவுட் பண்றாங்க. அது இல்லாம இருக்கலாம், அது இருக்கலாம், இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து F1 car ரேஸ்ல பாத்தீங்கன்னா 21வது பந்தயமான சாவ்பாலோ கிராண்ட் ப்ரீல வந்து மெக்லாரன் மெர்சடஸ் டிரைவரான லாண்டோ நோரிஸ் வந்து சாம்பியனா இருக்காரு. ஸோ இது 7வது வெற்றி இந்த போட்டியில. அடுத்து பாதுகாப்புத்துறையை சேர்ந்த 16 பொதுத்துறை நிறுவனங்களுமே வந்து ராணுவ தளவாட உற்பத்தியில தன் நிறைவேற்றுவதற்கான தூண்களாக இருக்குன்னு சொல்லிட்டு மத்திய பாதுகாப்பு அமைச்சர் பாராட்டியிருக்காங்க. ஸோ பாதுகாப்புத்துறையில 16 பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, GS பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, Group 1 test batch start ஆகுது. அதை பத்தி டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நவம்பர் 11ஆம் தேதிக்கான current affairs ரிவிஷன். உலகின் மிகப்பெரிய அரிசி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி நாடு எது? ஆன்சர் இந்தியா. இந்தியாவின் முதல் பழங்குடியின மரபணு தொகுதி வரிசையாக்க திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத். எந்த மாநிலத்தில் வந்தே மாதரம் பாடல் கல்வி நிலையங்களில் இசைக்கப்படுவது கட்டாயமாக்கப்படுகிறது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். மலபார் பயிற்சியின் 29வது பதிப்பு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் குவாம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரேசில். தமிழகம் முழுவதும் எத்தனை அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 25 மையங்கள். ஹனிமாது விமான நிலையம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆன்சர் மாலத்தீவு. ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கான எந்த சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் காங்கேயன். ஜூனியர் மகளிருக்கான 11வது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சிலி.
தேசிய கார்டிங் சாம்பியன்ஷிப்பில் பட்டம் வென்ற இந்தியாவின் முதல் பெண் போட்டியாளர் யார்? ஆன்சர் அர்ஷி குப்தா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.